உரையாடலுக்கு வரவேற்கிறோம்.
வணக்கம். இன்று நாம இரு பெரும் சிந்தனையாளர்கள் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி, அதாவது ஜே.கே., அப்புறம் ராமலிங்க சுவாமிகள், நம்ம வள்ளலார். இவங்களோட மெய்ஞான பார்வைகளுக்கு இடையில இருக்கிற சில ஆழமான மிக முக்கியமான வேறுபாடுகளை பத்தி பேச போறோம்.
ஆமா, குறிப்பா அவங்க அணுகுமுறைகள் நமக்கு கிடைச்சிருக்கிற மூல உரைய வச்சு பார்க்கும்போது மனித துயரத்தோட உண்மையான காரணம் எது, கருணைனா என்ன, நான் அப்படிங்கிற உணர்வோட தன்மை என்ன, விடுதலையோட அர்த்தம் என்ன, அப்புறம் ஞானம் அடையறதுக்கான வழிகள் என்ன, இது மாதிரி சில அடிப்படையான கேள்விகள்ல அவங்க ரொம்பவே வேறுபடுறாங்க இல்லையா?
கண்டிப்பா. இந்த உரையாடலோட மையமான கேள்வி இதுதான் நினைக்கிறேன். மனித வாழ்க்கையோட சிக்கல்களையும் அதுக்கான தீர்வையும், அதாவது விடுதலையையும் பத்தி பேசும்போது இந்த ரெண்டு ஞானிகளும் எங்க பிரிஞ்சு நிக்கிறாங்க? மனுஷனோட உண்மையான துயரன்றது மனசு சம்பந்தப்பட்டதா, உளவியல் சிக்கலா, இல்ல வள்ளலார் சொல்ற மாதிரி பசி மாதிரி ஒரு அடிப்படை தேவையா? அப்புறம் கருணைங்கிறது நாம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயமா, ஒரு பாதையா, இல்ல அது தானா வர ஒரு இயல்பா? அந்த நான்கிறத இல்லாம ஆக்கணுமா, இல்ல அத இன்னும் மேன்மைப்படுத்தி தெய்வீகமாக்கணுமா? கடைசியா விடுதலைங்கிறது மனசோட விடுதலையா மட்டும் இருக்குமா, இல்ல உடல் உயிர் ரெண்டுக்குமே மரணமில்லாத ஒரு நிலையா இருக்குமா?
இதெல்லாம் தான் நாம பார்க்க போறோம். சரி, இந்த உரையாடல்ல நான் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியோட பார்வைய, அதாவது பகுத்தறிவு சார்ந்த, முக்கியமா சுய விழிப்புணர்வு, உளவியல் விடுதலை, இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிற அவரோட பார்வையை முன்வைக்கிறேன்.
நான் வள்ளலாரோட ஜீவகாருண்யம், அதாவது எல்லா உயிர்கள்கிட்டயும் கருணை காட்டுறது, ஆன்மால சுத்தப்படுத்துறது, அப்புறம் அந்த அருட்பெருஞ்சோதிய நோக்கிய அனுபவபூர்வமான வழிய, அந்த பார்வைய முன்வைக்கிறேன்.
சரி, முதல்ல ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியோட பார்வையில ஆரம்பிக்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, மனிதனோட அடிப்படை துயரம் பசி, வியாதி மாதிரி உடம்பு சம்பந்தப்பட்ட வலிகளை விட ரொம்ப ஆழமானதுங்கிறாரு. அது பயம், பேராசை, பொறாமை, ஒரு பாதுகாப்பின்மை உணர்வு, தனிமை, வன்முறை, இந்த மாதிரி மனசு சம்பந்தப்பட்ட உளவியல் சிக்கல்கள்ல தான் ஆழமா வேரூன்றி இருக்கு. இந்த எல்லா உளவியல் கஷ்டங்களுக்கும் ஆணிவேர் எதுன்னு கேட்டீங்கன்னா, அது நம்ம சிந்தனையால நாமளே உருவாக்கிக்கிட்ட தனக்குன்னு ஒரு அடையாளத்தோட இருக்கிற அந்த நான், அதாவது சுயம், the self அப்படிங்கிற ஒரு மையம்தான். இந்த நாம் தான் நம்மள மத்தவங்க கிட்ட இருந்தும் உண்மையிலிருந்தும் பிரிச்சு வைக்குது. அதுதான் முடிவே இல்லாத சண்டைக்கும் குழப்பத்துக்கும் காரணம். அப்போ உண்மைய உள்ளது உள்ளபடி தெரிஞ்சுக்க ஏற்கனவே இருக்கிற மதங்கள், தத்துவங்கள், குருமார்கள் சொன்ன பாதைகள் இதெல்லாம் வச்சு தேடுறதுல பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றாரு. ஏன்னா அப்படி தேடுறது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயத்தோட தொடர்ச்சியா தான் இருக்குமே தவிர புதுசா எதையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ என்னதான் வழி? எந்த விதமான தேர்வு இல்லாம, எந்த நோக்கமும் இல்லாம முழுமையா கவனிக்கிறது. அதுதான் அவர் சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ்னு சொல்றாரு.
விடுதலைங்கிறது என்னன்னா, நம்ம மனசு பழகிப்போன தடைகள்ல இருந்து, அதாவது கண்டிஷனிங்ல இருந்து, அப்புறம் கடந்த காலத்தோட நினைவுகள், அனுபவங்களோட சுமையில இருந்து, எதிர்காலத்தை பத்தின பயங்கள்ல இருந்து முழுசா விடுபடுறது. இதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பாதை, ஒரு வழிமுறை, ஒரு அமைப்பு எதுவுமே தேவையில்ல. உங்களுக்கு நீங்களே தான் வெளிச்சம். Be a light unto yourself அப்படிங்கறது அவரோட ரொம்ப அழுத்தமான ஒரு கூற்று.
நான் இத ஒரு முற்றிலும் வேற ஒரு கோணத்திலிருந்து வள்ளலாரோட பார்வையிலிருந்து சொல்றேன் பாருங்க. மனிதனோட முதல் துயரம், மிக அடிப்படையான துயரம் எதுனா அது பசி. பசியால வாடுற ஒரு முகத்தை பாட்ட கணத்துல தம் மனசே ரொம்ப வாடி போச்சுன்னும், அந்த உள்ளத்தோட வாட்டம் தான் தன்னோட ஆன்மீக பயணத்துக்கே ஒரு திறவுகோலா இருந்துச்சுன்னு வள்ளலாரே சொல்றாரு. ஆக ஜீவகாருண்யம், அதாவது பசியால இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுல ஆரம்பிச்சு எல்லா உயிர்களோட துன்பத்தையும் தன்னோட துன்பமா நினைச்சு அன்பு செலுத்துறது, இதுதான் மெய்ஞானத்துக்கான முக்கியமான பாதை. மத்த உயிர்களோட கஷ்டத்தை பார்த்து மனசு உருகி அவங்களுக்கு சேவை செய்யறது தான் கடவுளை, அதாவது அந்த அருட்பெருஞ்சோதியை அடையிறதுக்கான வழி. அதனால தான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்னாரு. எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல நினைக்கணும்னு ரொம்ப வலியுறுத்தினாரு. ஒவ்வொரு உயிர்க்குள்ளேயும் இருக்கிறது ஒரே ஆன்மாவோட ஒரு பகுதி தான். ஆனா அது மேல மும்மலமங்கலாது ஆணவம், கண்மம், மாயை இந்த மாதிரி அழுக்குகள் படிஞ்சு அதோட உண்மையான ஒளிய மறைக்குது. இதையெல்லாம் நீக்கி ஆன்மாவை தூய்மைப்படுத்தணும். இதுக்கு அருட்பெருஞ்சோதியோட கருணையும் நாம விடாம செய்யற ஜீவகாருண்ய செயல்களும் தேவை. இதோட கடைசி இலக்கு என்னன்னா, அனித்தியமான துன்பத்துக்கு இடமான இந்த ஊன் உடம்ப பசி, பிணி, மூப்பு, மரணம் இது எல்லாத்தையும் ஜெயிச்ச ஒரு நித்தியமான ஒளி உடம்பா மாத்தி மரணமில்லா பெருவாழ்வு வாழறது தான். இது சும்மா தத்துவமா சொல்ற விஷயம் இல்ல, அனுபவிச்சு அடையக்கூடிய ஒரு நிலைங்கிறது தான் வள்ளலாரோட செய்தி. இப்ப நம்ம மொத வேறுபாட்டு புள்ளிக்கு வருவோம். துன்பத்தோட வேர் எது? நீங்க சொன்ன மாதிரி ஜே.கே. உளவியல் சிக்கல்கள் தான் அடிப்படை துயரம்னு சொல்றாரு. ஆனா வள்ளலார் மிக தெளிவா பசியையே மொத துயரம்னு சொல்றாரு இல்லையா? பசிச்ச ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கறதுங்கிறது ஏதோ சமூக கடமை மட்டும் இல்ல, அது ஒரு ஆன்மீக செயல், கருணையோட முதல் படி. அந்த செயல்தான் நம்மள பிரபஞ்சத்தோட பெருங்கருணையோட இணைக்கிற திறவுகோல்னு சொல்றாரு. இந்த ஜீவகாருண்யம்ங்கிற அடிப்படை இல்லாம வெறும் மனசளவுல நீங்க சொல்ற அந்த விடுதலை சாத்தியமாகுமா? பசியால வாடுற உடம்ப வச்சுக்கிட்டு மனசு மட்டும் எப்படிங்க முழுசா விடுதலை அடைய முடியும்?
நல்ல கேள்விதான். ஆனா நான் ஏன் உளவியல் சிக்கல்களை முதன்மைப்படுத்துறேன்னு சொல்றேன்னா, பாருங்க, ஒருத்தன் உளவியல் ரீதியா, அதாவது தன்னோட அந்த நான்கிற மையத்தோட பிடியிலிருந்து விடுபடாத வரைக்கும் அவன் செய்யற எந்த நல்ல காரியமா இருந்தாலும் சரி, அது பசிச்சவருக்கு சாப்பாடு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அது அந்த நான்கிறதோட திருப்திக்காகவோ இல்ல புண்ணியம் கிடைக்கும்னு ஒரு எதிர்பார்ப்புலையோ அல்லது நான் ரொம்ப கருணையானவன்னு தன்னைத்தானே பாராட்டிக்கிறதுக்காகவோ தான் பெரும்பாலும் செய்யப்படும். அந்த மாதிரி செயல்ல உண்மையான அன்பு இருக்குமாங்கிறதே ஒரு பெரிய கேள்வி. அதனால முதல்ல உங்க மனசோட அமைப்ப, அதுக்குள்ள இருக்கிற பயங்கள், ஆசைகள், பற்றுதல்கள், அது தூக்கிட்டு தெரிகிற கடந்த கால சுமை, அது புடிச்சு வச்சிருக்கிற தேசம், இனம், மதம்ங்கிற அடையாளங்கள், இதெல்லாம் முழுசா கவனிச்சு அதோட பிடியிலிருந்து விடுபடணும். இந்த உளவியல் விடுதலை வந்த பிறகு எந்த ஒரு நோக்கமும் இல்லாம அன்பு அல்லது கருணை தானா வெளிப்படும் போது அதுதான் உண்மையான செயல். அது திட்டமிடப்படாதது, அது தன்னிச்சையா நடக்கும். எல்லா துயரங்களுக்கும் அதுதான் மூலம். அத முதல்ல எதிர்கொள்ளாம வெளியில செய்யற செயல்கள்ல மட்டும் கவனம் செலுத்துறது வேற விட்டுட்டு கிளைக்கு தண்ணி ஊத்துற மாதிரி தான் ஆகும்.
நீங்க சொல்றது புரியுது. ஆனா நான் உதவுறேன் அப்படிங்கிற எண்ணம் கூட சுயநலந்தான் அப்படின்னா, பசியால துடிக்கிற ஒருத்தரை பார்த்த உடனே அந்த எண்ணம் வர்றதுக்கு முன்னாடியே உதவ ஓடுறது தானே கருணை. வள்ளலார் பார்வையில ஜீவகாருண்யங்கிறது சுயநலத்துக்காக செய்யறதில்ல, அது ஆன்மாவை சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு வழி. பசிச்சவருக்கு நாம சாப்பாடு கொடுக்கும்போது அதை வாங்குறவரை விட குடுக்கறவர் தான் அதிகமா ஆன்மீக பலன் அடையிறாரு. அது அகந்தைய வளர்க்காது, கரைக்கிற ஒரு வழியா தான் இருக்கு. மத்த உயிரோட துன்பத்துல பங்கெடுத்துக்கிறது தான் நம்ம ஆன்மாவை விரிவடைய செய்யும். உளவியல் விடுதலை அடைஞ்சிட்டேன்னு சொல்ற ஒருத்தரு பசியால வாடுற ஒருத்தரை பார்த்தா இது அவரோட கர்மா, இது புற விஷயம்னு சும்மா போயிடுவாரா? இல்ல அந்த துன்பம் தனக்கே வந்தது மாதிரி உணர்ந்து ஓடி போய் உதவி செய்வாரா? வள்ளலார பொறுத்த வரைக்கும் அந்த உடனடி செயல்தான் உண்மையான ஆன்மீகம்.
நிச்சயமா கடந்து போக மாட்டார். உளவியல் ரீதியா விடுதலை அடைஞ்ச மனசு உணர்ச்சியே இல்லாதது இல்ல. அது ரொம்ப ரொம்ப ஆழமான உணர்திறன் கொண்டது. கண்டிப்பா அவர் உடனடியா போய் உதவுவார். ஆனா நான் முன்ன சொன்ன மாதிரி நான் உதவுறேன் அப்படிங்கிற அந்த சுய மைய எண்ணத்தோடவோ இல்ல அது மூலியமா கிடைக்கிற திருப்தியை எதிர்பார்த்தோ செய்ய மாட்டார். அங்க அந்த சூழ்நிலையில இரக்கம் அல்லது அன்புங்கிறதே ஒரு செயலா வெளிப்படும். கவனித்தலோட விளைவா அங்க என்ன தேவையோ அந்த சரியான செயல் எந்தவிதமான உள்நோக்கமும் இல்லாம ரொம்ப இயல்பா நடக்கும். நான் செய்யறேன் அப்படிங்கிற எண்ணம் மறைஞ்சு செயல் மட்டும் இருக்கும். அது ஒரு தன்னிச்சையான வெளிப்பாடு, ஒரு மலர்ச்சி.
இது கருணையோட தன்மை பத்தின நம்ம அடுத்த முக்கியமான வேறுபாட்டுக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. நீங்க கருணைய ஒரு நிலை, ஸ்டேட் ஆஃப் பீயிங்னு சொல்றீங்க. நான் இல்லாதப்ப அது தானா மலரும்னு சொல்றீங்க. ஆனா வள்ளலார் ஜீவகாருண்யத்தை ஒரு பாதையா, ஒரு செயல்முறையா முன்வைக்கிறார். எல்லா உயிர்கள்கிட்டயும் எந்த வேறுபாடும் இல்லாம அன்பு காட்டுறது, அவங்களோட துன்பத்தை போக்குறதுங்கிறது சமயங்கள், சாத்திரங்கள், ஜாதி பேதங்கள் எல்லாத்தையும் தாண்டின சுத்த சன்மார்க்கத்தோட அடிப்படைன்னு சொல்றாரு. இந்த செயல்பாடு ஒருத்தரை நிபந்தனைக்கு உட்படுத்துமா, இல்ல எல்லையில்லாத அன்புல விடுவிக்குமா? சும்மா கவனிச்சிட்டு இருந்தா போதுமா, இல்ல கருணைய செயல் மூலமா காட்டுறது அவசியமா?
ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் நான் கருணை காட்டுறேன் அன்னு நீங்க நினைக்கும் போதே அங்க ஒரு பிரிவு வந்துருது. கருணை காட்டுறவரு, கருணை காட்டப்படுறவரு அப்படின்னு. இன்னொன்னு, கருணைங்கிறது நாம வளர்த்துக்க வேண்டிய ஒரு குணம் இல்ல. அது பயம், ஆசை, பொறாம மாதிரி அந்த நான் சார்ந்த எண்ணங்கள் இல்லாதப்போ ரொம்ப இயல்பா இருக்கிற ஒரு நிலை.
அன்பும் கருணையும் ஒண்ணுதான். அது ஒரு பாதையாவோ ஒரு செயல்முறையாவோ மாத்துனா அதுவும் மனசோட ஒரு தந்திரமா அடைய வேண்டிய ஒரு இலக்கா மாறிடும். உண்மையான கவனித்தல் இருக்கும்போது அந்த நான் இல்லாதப்போ அன்புங்கிறது ஒரு ஆறு மாதிரி ஓடும். அதுக்கு எந்த வழிகாட்டுதலோ பயிற்சியோ தேவையில்ல. விடுதலைக்கு அப்புறம் கருணைங்கிறது தவிர்க்க முடியாத ரொம்ப இயல்பான ஒரு வெளிப்பாடு. அது பழகிக்க வேண்டிய ஒரு பண்பு இல்ல.
ஆனா அந்த நான் இல்லாத நிலையே எப்படி அடையிறது? வள்ளலார் சொல்றது, ஜீவகாருண்ய செயல்கள்ல ஈடுபடுறது மூலமாதான் மனசு தூய்மையாகி அந்த நான்கிற அகந்தை கரையும்னு சொல்றாரு. செயல் இல்லாம வெறும் கவனித்தல் மட்டும் எப்படி அகந்தைய கரைக்கும்? பசிச்சவருக்கு சாப்பாடு கொடுக்கும்போது அந்த உயிரோட பசி தீர்ற அதே நேரத்துல நமக்குள்ளேயும் ஒரு மாற்றம் நடக்குது. அந்த உயிரோட இடத்துல நம்மள வச்சு பாக்குற ஒரு பக்குவம் வருது. இது ஒரு நடைமுறை பயிற்சி இல்லையா? எல்லா உயிர்கள்கிட்டயும் அன்பு செலுத்துறதுங்கிறது ஒரு எல்லையில்லாத நிலைக்கு நம்மள கூட்டிட்டு போற பாதை தானே தவிர அது நம்மள சுருக்குற ஒண்ணும் இல்லையே. அன்புங்கிறது செயல் மூலமா வெளிப்பட வேண்டாமா?
செயல் அவசியம்தான். ஆனா அந்த செயலோட ஊற்றுக்கண் எதுங்கிறது தான் இங்க கேள்வி. கவனித்தல்ங்கிறது செயலற்ற தன்மை இல்ல. அதுதான் இருக்கிறதுலயே மிக உயர்ந்த செயல். மனசோட அசைவுகளை, அதுக்குள்ள ஓடுற எண்ணங்களை, உணர்வுகளை, நோக்கங்களை எந்த விதமான தீர்ப்பும் இல்லாம, நல்லது கெட்டதுன்னு பிரிக்காம முழுமையா கவனிக்கிறது தான் அது. அப்படி கவனிக்கும்போது அந்த நான் அப்படிங்கறதோட பொய்மை, அதோட நிலையற்ற தன்மை புரிய வரும். அந்த புரிதல் தான் விடுதலையை கொண்டு வரும். அந்த விடுதலையிலிருந்து வர்ற செயல் உண்மையான அன்போட வெளிப்பாடா இருக்கும். அது பழகி போன பழக்கத்தினாலேயோ, இல்ல யாரோ சொன்னாங்கங்கிற கட்டாயத்தினாலேயோ, இல்ல புண்ணியம் கிடைக்குங்கிற எதிர்பார்ப்புலயோ செய்யப்படுறதில்ல. செயல்பாடு முக்கியம்தான். ஆனா அது புரிதல்ல இருந்து, விழிப்புணர்வுல இருந்து வரணும். ஏதோ ஒரு கோட்பாட்டையோ பாதையோ பின்பற்றுவதிலிருந்து இல்ல.
சரி, இது நம்மள நான் அப்படிங்கறதோட தன்மை பத்தின நேரடி விவாதத்துக்கு கூட்டிட்டு வருது. நீங்க நான்கிறத சிந்தனையோட உருவாக்கம், ஒரு மாயை, பிரிவினைக்கு மூலம், அது முழுசா கரைஞ்சு போகணும்னு சொல்றீங்க. ஆனா வள்ளலார் பார்வையில நான்னு நாம உணர்றது வெறும் மாயை இல்ல, அது ஆன்மா, கடவுளோட ஒரு அம்சம். அது இப்போதைக்கு மும்மள்ளங்களால ஆணவம், கன்மம், மாயை மூடப்பட்டிருக்கு. நம்ம நோக்கம் அதை அழிக்கிறதில்ல, அதுக்கு பதிலா அதை தூய்மைப்படுத்தி அதோட இயல்பான தெய்வீக நிலைக்கு உயர்த்துறது, அதை டிவைனைஸ் பண்றது. ஜீவகாருண்யத்தாலையும் அருட்பெருஞ்சோதியோட கருணையாலையும் அந்த ஆன்மா தூய்மை அடைஞ்சு ஒளியா மாறணும். நான்கிறத இல்லாம ஆக்குறதுக்கு பதிலா அதை எல்லையில்லாத ஒன்னா விரிவடைய செய்யணும். இதுதான் அவரோட பார்வை.
மன்னிக்கணும், ஆனா நானுங்கிறத ஆன்மான்னு சொல்றதே ஒரு நம்பிக்கை, ஒரு கருத்து, ஒரு கோட்பாடு தானே.
ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி என்ன கேக்குறாருன்னா, எந்த விதமான முன்முடிவும் இல்லாம இந்த நான்கிறது உண்மையில என்னன்னு நீங்களே நேரடியா பாருங்கன்னு தான் சொல்றாரு. அது என்ன? எண்ணங்களோட ஒரு தொகுப்பு, நினைவுகளோட ஒரு தொடர்ச்சி, அனுபவங்களோட ஒரு சேர்க்கை. அது காலத்தால சூழ்நிலையால உருவாக்கப்பட்டது. அதுக்குன்னு தனியா நிலையா ஒரு இருப்பு கிடையாது. அதோட தந்திரங்களை, அதுக்குள்ள இருக்கிற பயங்களை, ஆசைகளை, அது எப்படி தன்னை பாதுகாத்துக்க ஓடுதுங்கிறத முழுமையா எந்தவித தீர்ப்பும் இல்லாம கவனிச்சா, அந்த கவனிக்கிற கணத்துல அந்த நான் அதோட கடந்த காலமும் எதிர்காலமும் இல்ல. அந்த இடைவெளியில, அந்த வெறுமையில தான் உண்மையான சுதந்திரமும் ஆற்றலும் இருக்குது. அந்த நான்கிறதோட முழு இயல்பையும் புரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து விடுபடணும். அது கரைஞ்சு போகணும். அதை போய் தெய்வீகமாக்க முயற்சி பண்றதுங்கிறது அந்த மாயைய வேறொரு பேர்ல வேறொரு உருவத்துல புடிச்சு வச்சுக்கிற மாதிரி தான். அது திரும்பவும் ஒரு பற்றா அடைய வேண்டிய ஒரு இலக்கா மாறிடும்.
நான் இதை ஏத்துக்கல. அந்த நான்கிறது வெறும் சிந்தனையோட தொகுப்புன்னா மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது? வள்ளலார் சொல்றது அவரோட அனுபவத்திலிருந்து. அவர் ஆன்மாவை உணர்ந்தாரு, அது மேல படிஞ்சிருந்த அந்த அழுக்குகளை பார்த்தாரு, அதை தூய்மைப்படுத்துறதுக்கான வழியையும் காட்டினாரு. அருட்பெருஞ்சோதியோட கருணையால அந்த ஆன்மா தூய்மை அடைஞ்சு ஒளியுடல் பெறும்போது அது எல்லையில்லாத ஒன்னா மாறுது. அது நான்கிற சின்ன வட்டத்தை தாண்டி பிரபஞ்ச உணர்வோட ஒன்னாகுது. இது கரைஞ்சு போறதில்ல, விரிவடைகிறது. ஒரு வித கரைஞ்சு போறதில்ல, அது மரமா வளருது. அது மாதிரி ஆன்மா தெய்வீக நிலைய அடையுது. வெறும் கவனித்தல் மூலமா இந்த மும்மலங்கள் எப்படி நீங்கும்? அதுக்கு இறைவனோட கருணையும் நம்ம முயற்சியும் குறிப்பா ஜீவகாருண்யமும் தேவைங்கிறது வள்ளலாரோட ரொம்ப உறுதியான பார்வை.
இது விடுதலையோட இயல்பு பத்தின நம்ம கடைசி வேறுபாட்டுக்கு நம்மளை இட்டுச் செல்லுது. ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் விடுதலைங்கிறது முதன்மையா உளவியல் சார்ந்தது. கடந்த காலத்தோட சுமைகள்ல இருந்து, மனசு பழகி போன தடைகள்ல இருந்து, கண்டிஷனிங், மரணத்தை பத்தின பயத்துல இருந்து, நான் அப்படிங்கிற மையத்திலிருந்து முழுமையா விடுபடுறது தான் உண்மையான விடுதலை. மரணம்னா என்ன? அது உடம்போட முடிவு, மூளையோட முடிவு, நம்ம சிந்தனை, நினைவு, அந்த நான்னு சொல்றோமே அதோட முடிவு. அந்த முடிவை முழுமையா பயமில்லாம எதிர்கொள்ற அந்த கணத்துல தான் காலத்தால கட்டுப்படாத ஏதோ ஒண்ணு வெளிப்பட வாய்ப்பு இருக்கு. உடம்ப நித்தியமாக்க நினைக்கிறது, மரணமில்லா பெருவாழ்வு வேணும்னு தேடுறதுங்கிறது திரும்பவும் காலத்தோட தன்னை பிணைச்சிக்கிறதும் மரண பயத்தோட ரொம்ப நுட்பமான ஒரு வெளிப்பாடும் தான். அதுவும் அந்த நான் ஐ பாதுகாக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான்.
நான் அப்படி பார்க்கல. விடுதலைங்கிறது சும்மா மனசளவுல நடக்கிற ஒண்ணு மட்டும் இல்ல. அது பசி, பிணி, மூப்பு, மரணம் இந்த மாதிரி பௌதிக துன்பங்களையும் முழுமையா ஜெயிக்கிறது. வெறும் உளவியல் விடுதலை மட்டும் கிடைச்சாலும் உடம்புல வியாதி வந்தா, பசியால வாடுனா, கடைசியில செத்து போனா அந்த விடுதலை எப்படி முழுமையாகும்? ஜீவகாருண்யத்தோட உச்ச நிலையில அருட்பெருஞ்சோதியோட பெருங்கருணை நமக்குள்ள இறங்கி அனித்தியமான துன்பத்துக்கு இடமான இந்த ஊன் உடம்ப நித்தியமான ஆனந்தமயமான ஒளி உடம்பா மாத்துங்கிறதான் வள்ளலாரோட அனுபவபூர்வமான ரொம்ப அழுத்தமான செய்தி.
இது மரண பயத்தால வர்றதில்ல. மாறாக பிரபஞ்சமே ஒரு பெருங்கருணையின் வடிவமா இருக்கும்போது, நாமும் அந்த கருணையோட தூய வடிவமா மாறும்போது இந்த உடல் சார்ந்த எல்லைகளும் மரணங்கிற ஒரு கருத்தும் அங்க அர்த்தமில்லாம போயிடுது. பௌதிக உடலோட வரம்புகளை தாண்டறதுதான் பூரண விடுதலை. ஆன்மீக விடுதலை பௌதிக விடுதலை இல்லாம முழுமை அடையாது.
அவர் பார்த்தது மரணமின்மையே, அந்த பேரொளிய. அதை அடையிறது தான் சுத்த சன்மார்க்கத்தோட லட்சியம். ஆஹா, நம்ம உரையாடையோட இறுதியில ரெண்டு ரொம்ப வேறுபட்ட ஆனா ஆழமான பார்வைகளை நம்ம பார்க்கறோம். ஜிடு கிருஷ்ணமூர்த்தி நான்கிற அந்த உளவியல் கட்டமைப்ப, அதோட தந்திரங்களை முழுசா கவனிச்சு புரிஞ்சு அதிலிருந்து விடுபடுறது மூலியமா கிடைக்கிற உளவியல் விடுதலையையும் அந்த விடுதலையிலிருந்து ரொம்ப இயல்பா மலர்ற செயலையும் அன்பையும் முன்வைக்கிறாரு. சிந்தனையோட பிடியிலிருந்து விடுபடுறது தான் முக்கியம்னு சொல்றாரு.
வள்ளலாரோ ஜீவகாருண்யம்ங்கிற செயல்முறை பாதையில போய் ஆன்மாவை மறைச்சிருக்கிற மும்மலங்களை நீக்கி அருட்பெருஞ்சோதியோட திருவருளால பௌதிக உடலோட துன்பங்களையும் மரணத்தையும் ஜெயிச்சு ஒளியுடலை பெற்று மரணமில்லா பெருவாழ்வு அடையறதுதான் முழுமையான விடுதலை, அதுதான் லட்சியம்னு சொல்றாரு. கருணைதான் ஆரம்பம், அதுவே பாதை, அதுவே முடிவுங்கிறாரு.
ஒருத்தர் உண்மைங்கிறது பாதைகள் இல்லாத நிலம், அங்க வழிகாட்டுதலுக்கே இடமே இல்ல, சுய விழிப்புணர்வு தான் முக்கியம்னு சொல்றாரு. இன்னொருத்தர் ஜீவகாருண்யமே மெய்ஞானத்துக்கான தெளிவான பாதை, இறைவனோட கருணை தான் துணைன்னு சொல்றாரு. ஒருத்தர் நாங்கிறத அதோட மாயைகளை புரிஞ்சு இல்லாம ஆக்க சொல்றாரு. இன்னொருத்தர் அதை தூய்மைப்படுத்தி எல்லை இல்லாததா தெய்வீகமா மாத்த வழிகாட்டுறாரு. இது சும்மா வார்த்தை விளையாட்டு இல்ல, அணுகுமுறையிலையும் கடைசி நோக்கத்திலையும் இருக்கிற அடிப்படை வேறுபாடு.
ஆமா, விடுதலைங்கிறது முக்கியமா உளவியல் சம்பந்தப்பட்டதா, இல்ல உடல் உயிர் ரெண்டோட மரணமின்மையும் சேர்த்துதான் முழுமையா? கருணைங்கிறது கவனித்தலோட விளைவா, இல்ல அதுவே ஒரு செயல் வடிவ பாதையா? நாங்கிறது தாண்டி போக வேண்டிய ஒரு தடையா, இல்ல தூய்மைப்படுத்தப்பட வேண்டிய ஆன்மாவா? இந்த கேள்விகள்ல இவங்களோட பார்வைகள் ரொம்ப ஆழமா வேறுபடுது.
இந்த ரெண்டு பேரும் சிந்தனையாளர்களோட பார்வைகளும் நமக்கு கிடைச்ச மூல உரையிலிருந்து பார்க்கும்போது மனித அனுபவத்தோட சிக்கலான தன்மையும் விடுதலையை நோக்கிய பயணத்துல இருக்கிற வெவ்வேறு சாத்தியங்களையும் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுது. ஒன்னு இன்னொன்ன விட சரின்னு தீர்ப்பு சொல்றதை விட.
ஆமா, இந்த ரெண்டு வேறுபட்ட கண்ணாடிகள் வழியா நம்ம சொந்த புரிதலை இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்திக்கிறதும் நம்ம தேடலுக்கு எது சரியா வரும்னு யோசிக்கிறதும் பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த உரையாடல் சில முக்கியமான வேறுபாடுகளை தொட்டிருந்தாலும் இந்த ரெண்டு பேருடைய சிந்தனைகள்லயும் நாம இன்னும் ஆராயறதுக்கும் யோசிக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு.